தொடர்கதை எட்டு. இமயம் பத்திரிகை ஆசிரியர் ஜெயலட்சுமி சொன்னதை கேட்டு சத்யநாராயணனும் கதிரேஷும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். முதலில் சுதாரிப்புக்கு வந்த சத்யநாராயணன் ஜெயலட்சுமியை ஏறிட்டான். ஜவஹர் நீங்களா? ஆமாம், அது என்னோட புனைப்பெயர். ஆண் எழுத்தாளர்கள் பெண்களோட புனைப்பெயரை வச்சுக்கலாம், பெண் எழுத்தாளர்கள் வச்சுக்க கூடாதா என்ன? காலேஜ் டேஸில் ஜவஹருங்கிற பேரில் நிறைய கதை கவிதை எழுதியிருக்கேன். நானே ஒரு பத்திரிகை ஆரம்பித்த பின்னாடி அந்த புனைப்பெயரில் நான் எழுதுறதை விட்டுட்டேன். ஜவஹர் என்கிற புனைப்பெயரை நான் வச்சுக்கிட்டதுக்கு வேற ஒரு க சரியான காரணமும் இருக்குது. நான் நவம்பர் பதினாலாம் தேதி பிறந்தவ. படபடவென்று பேசி முடித்த பிறகு பேச்சை நிறுத்தி மெல்லிய குரலில் கேட்டாள், என்ன விஷயமா என்ன பார்க்க வந்திருக்கீங்க? காயத்ரி உங்களுக்கு தங்கையா? கூட பிறந்த தங்கை கிடையாது, உடன் பிறவாத தங்கை. ஒரு காலத்தில் என்னோட கவிதைகளுக்கு காயத்ரி வாசகையாக இருந்தா. நேரில் சந்தித்து மணிக்கணக்காக பேசுவா. எந்த சொந்த பந்தமும் இல்லாத காயத்ரிக்கு நான் ஒரு உறவாக இருக்க விரும்பினதான் அடையாளம்தான் அந்த தங்கைங்கிற வார்த்தை. பை the by, நான் காயத்ரிக்கு எழுதின கடிதம் உங்கள் கைக்கு எப்படி கிடச்சிது? இந்த கடிதம் மூலமாக ஏதாவது ப்ராப்ளமா? எஸ். என்ன ப்ராப்ளம்? காயத்ரி ஒரு கொலையை பண்ணிவிட்டு இப்போ தலைமறைவாக இருக்கா. அவள் வீட்டை சோதனை போட்ட போது இந்த லெட்டர் கிடச்சிது. ஜெயலட்சுமியின் முகத்தில் கிரகண நிழல், உதடுகள் அதிர்ச்சியில் பிளந்தன. என்ன சொன்னீங்க? காயத்ரி கொலை பண்ணிட்டாளா? ஆமாம். யார? ராஜா அண்ணாமலைபுரத்தில் புண்ணியகோடிங்கிறவரை. நோ நோ, காயத்ரி ஒருத்தரை கொலை செய்யக்கூடிய அளவுக்கு மோசமான பெண் கிடையாது. உங்களுக்கு யாரோ தப்பான தகவல் கொடுத்துருக்காங்க. சத்யநாராயணன் குறுக்கிட்டான். காயத்ரி தான் கொலையாளிங்கிறதுக்கு கான்கிரீட் ஆதாரம் கிடைச்சிருக்கு. ஊதுவத்தி பாக்கெட்டுகளோட அவள் ராஜா அண்ணாமலைபுரம் ஏரியாவுக்கு போனதை நான் பார்த்தேன். அவ கூட பேசினேன். அடுத்த ஒரு மணி நேரத்துக்குள்ளே அவளை அடையார் பஸ் டெர்மினலில் பார்த்தேன். பதட்டத்தில் இருந்தா. காரணம் கேட்டப்போ தலைவலின்னு சொன்னான். நான் அவளோட பேசிகிட்டு இருந்த ஒவ்வொரு நிமிஷமும் அவள் இயல்பாயே இல்லை. குற்றம் உள்ள மனசு குறுகுறுக்கும்னு சொல்லுவாங்க, அந்த நிலைமையில் தான் காயத்ரி இருந்தாள். நீங்கள் சொல்கிறத என்னால் நம்ப முடியல. அவள் அந்த புண்ணிய கொடையை கொலை பண்ணதை நீங்கள் பார்த்தீங்களா? பார்க்கல, பட் ஆதாரம் கிடச்சிருக்கு. என்ன ஆதாரம்? அவள் பண்ணுறதுக்காக கொண்டு போன ஊதுவத்தி பாக்கெட்டுகளில் ஒரு பாக்கெட் புண்ணிக்கோடியோட வீட்டு பின்பக்கம் கிடந்துச்சு. பெண்கள் அணியக்கூடிய ஸ்லிப்பர்களின் காலடி தடங்கள் ஈரமண்ணில் பதிவாயிருக்கு.
ஜெயலட்சுமி இப்போது மௌனமாகி நெற்றி பொட்டை பிடித்து கொண்டாள். பின் ஒரு பெருமூச்சை வெளியேற்றி கொண்டே கேட்டாள், யார் அந்த புண்ணியகோடி? அவர் ஒரு தொழிலதிபர். அவரை பற்றி அக்கம் பக்கம் விசாரித்து பார்த்ததில் பெண்கள் விஷயத்தில் அவர் வீக்கான நபர்னு தெரிஞ்சது. காயத்ரிக்கு வேண்டிய யாரோ ஒரு பொண்ணு புண்ணியகோடியால் பாதிக்கப்பட்டிருக்கலாம். அதற்கான பழிவாங்கும் நடவடிக்கையாகவும் இந்த புண்ணியகோடியின் கொலை இருக்கலாமே. காயத்ரி இப்போது வீட்டில் இல்லையா? இல்லை, நான் அவளை ஸ்மெல் பண்ணிட்டதை தெரிஞ்சுக்கிட்டு தலைமறைவாயிட்டா. வீட்டில் அவள் இல்லை, அவள் ஃப்ரெண்டு துர்கா தான் இருக்கா. சத்யநாராயணன் சொல்ல கதிரேஷ் குறுக்கிட்டான். மேடம், உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கலாமா ப்ளீஸ்? இது நீங்கள் காயத்ரிக்கு எழுதின லெட்டர். இந்த லெட்டரில் சில வரிகள் நெருடலாக இருக்குது. என்ன நெருடல்? கதிரேஷ் அந்த லெட்டரை பார்வைக்கு கொண்டு வந்து படித்தான். நீ கோபமாய் எழுதிய கடிதம் கிடைத்தது. இதுவரை அறுபத்தி ஒன்பது தடவை படித்து விட்டேன். நீ எடுத்த முடிவு எனக்கு சரியாய் படவில்லை. கொஞ்சம் நிதானம் காட்டலாம் என்பதே என் எண்ணம். பெண்கள் சினம் காக்க வேண்டும். இந்த வரிகளை நீங்கள் எழுதியிருக்கீங்க. காயத்ரிக்கு யார் மேல் என்ன கோபம்? ஒரு பேங்க் மேனேஜர் மேல் காயத்ரிக்கு ஏற்பட்ட கோபம். சொந்தமாக ஒரு பிரிண்டிங் ப்ரெஸ் போடுறதுக்காக லோன் கேட்டு அந்த மேனேஜர்கிட்ட போயிருக்கா. அந்த மேனேஜர் நான் லோன் சாங்ஷன் பண்ணினால லோன் தொகையில் இருபத்தஞ்சி சதவீதம் தனக்கு கமிஷனாக கொடுத்துடணும்னு சொல்லியிருக்கார். காயத்ரி அந்த மேனேஜரை லஞ்ச ஊழல் தடுப்பு போலீஸார்கிட்ட பிடிச்சி கு கொடுத்துருக்காக ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிறதா எனக்கு கடிதம் எழுதியிருந்தா. அந்த லெட்டருக்கு நான் போட்ட பதில் தான் இது. இது ரொம்பவும் பழைய லெட்டர். காயத்ரி நான் எழுதின லெட்டருக்கு பிறகு வேறு ஒரு பேங்க்குக்கு போய் லோன் கேட்டு அந்த பேங்க் மேனேஜரும் தேவையான லோன் தர்றதா சொல்லிட்டார். இந்த லெட்டரை படித்து பார்த்தா லோன் விவகாரம் மாதிரி தெரியலையே, வேறு ஏதோ சீரியஸ் மேட்டர் மாதிரி தெரியுதே. உங்களுக்கு அப்படி தோணினால் அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? வேணும்னா பேங்க் மேனேஜரை நீங்கள் என்கொயர் பண்ண பண்ணிக்கலாம். ஓகே மேடம், அதை பின்னாடி பார்த்துக்கலாம். இப்போ எங்களுக்கு இருக்கிற சந்தேகம், மத்தியானம் பன்னிரெண்டு மணிக்கே வீட்டுக்கு வந்திருக்க வேண்டிய காயத்ரி இன்னும் வரல. இதுக்கு என்ன காரணம் இருக்க முடியும்? காயத்ரி ஒரு சேல்ஸ் கேர்ள். ஒவ்வொரு ஏரியாவுக்கும் போய் வீடு வீடாக படியேறி பலவிதமான மனிதர்கள்ட்ட பேசி அவங்கள கன்வின்ஸ் பண்ணி ஊதுவத்தி பாக்கெட்டுகளை விற்க வேண்டிய கட்டாயம். சில நாட்களில் கொஞ்சம் தூரமான ஏரியாக்களுக்கும் காயத்ரி போய் விடுவது உண்டு. இன்றைக்கி அவள் அப்படி போகலையே. காலையில் பத்து மணிக்கு அவளை ராஜா அண்ணாமலைபுரத்தில் பார்த்தேன். பதினோரு மணிக்கு அடையாறில் பார்த்தேன். அதுக்கப்புறம் அவள் வேறு ஏரியாவுக்கு போயிருக்க கூடாதா என்ன? சத்யநாராயணன் புன்னகைத்தான். மேடம், நீங்கள் காயத்ரிக்கு ஆதரவாக பேசிகிட்டு இருக்கிறது எந்த வகையிலும் அவளுக்கு உபயோகமாக போகிறதில்ல.
புண்ணியக்கோடையை கொலை பண்ணது காயத்ரிதான்ங்கிறது சூரியன் கிழக்கே உதிப்பது எவ்வளவு நிஜமோ அவ்வளவு நிஜம். ஏன்னா காயத்ரியோட பதட்டத்தை பார்த்தவன் நான். பெருசாக தப்பு பண்ணவங்களுக்கு தான் அப்படி வேர்க்கும், உடம்பு படபடக்கும். ஜெயலட்சுமியின் நெற்றி இப்போது வியர்வையில் இருந்தது. எனக்கு என்ன சொல்கிறதுன்னே தெரில. காயத்ரி கோவப்படுவாளே தவிர கொலை செய்கிற அளவுக்கு போக மாட்டா. காயத்ரியே குற்றத்தை ஒத்துக்கும் போது தான் நீங்களும் ஒத்துக்குவீங்க போல் இருக்கு. சரி, இந்த அட்ரஸை கொஞ்சம் பாருங்கள் மேடம். கதிரேஷ் கொடுத்த துண்டுச்சீட்டை வாங்கி பார்த்தாள் ஜெயலட்சுமி. ஜான்சி ஆறு, செம்பண்ணா அவென்யூ, பெங்களூர் ஐம்பத்தி ஒன்பது. அட்ரஸை பார்த்துவிட்டு கதிரேஷிடம் கேட்டாள், யார் இந்த ஜான்சி? நாங்கள் உங்ககிட்ட கேட்க வேண்டிய கேள்வி இது. எனக்கு இந்த ஜான்சி யாருன்னு தெரில, சத்யநாராயணன் சொன்னான். மேடம், இன்னைக்கு மத்தியானம் காயத்ரிக்காக அவள் வீட்டில் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கும்போது காயத்ரிக்கு கொரியரில் ஒரு பார்சல் வந்தது. பார்சலோட ஃப்ரம் அட்ரஸ் பகுதியில் இந்த ஜான்சி அட்ரஸ் இருந்தது. பார்சலை என்கிட்ட டெலிவரி பண்ணும்படி அந்த கொரியர் ஆள்கிட்ட கேட்டேன். அவன் சம்மதிக்கலை. மதியானம் மூணு மணிக்கு மேல் வர்றதா சொல்லிட்டு போயிட்டான். உரிய நபரிடம்தான் பார்சலை கொடுக்கணும்னு பார்சல்லையே மேலே எழுதி இருந்துச்சு. சாரி, நீங்கள் சொல்கிற ஜான்சியை பற்றி எனக்கு தெரியல. ஓகே மேடம், நீங்கள் கொடுத்த ஒத்துழைப்புக்கு ரொம்ப நன்றி. காயத்ரி எங்கள் கைக்கு கிடைச்சதும் நீங்கள் ஒரு தடவை போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் வர வேண்டியிருக்கும். முகம் இருண்டு போயிருக்க தலையாட்டினாள் ஜெயலட்சுமி. சத்யநாராயணனும் கதிரேஷும் வெளியே வந்தார்கள். பைக் உதைப்பட்டு இருவரையும் சுமந்தது. கதிரேஷ், இப்போ நாம் எங்கே போகிறோம்? குரியர் சர்வீஸுக்கும் போய் காயத்ரிக்கு வந்த அந்த பார்சல் என்னன்னு பார்க்க போகிறோம். அது என்ன courier service? F F courier, Royapettah branch. Bike பறந்தது. கதிரேஷ் கேட்டான், எடிட்டர் ஜெயலட்சுமியோட ஸ்டேட்மெண்ட் பற்றி என்ன நினைக்கிற? நம்புகிற மாதிரி இல்லை. காயத்ரியை காப்பாற்றுற முயற்சி நல்லாவே தெரியுது. அந்த அம்மா நடத்துகிற இமயம் பத்திரிக்கையை படிச்சிருக்கியா? இல்லை. படித்து பாரு. ஆண் வர்க்கத்துக்கு எதிரான பத்திரிக்கை அது. பத்திரிக்கையோட கேப்ஷன் வாசகமே ஆண் ஆதிக்கத்தை அடியோடு வேரறுப்போம் என்பதுதான். அப்படியா? இன்னொரு விஷயம் சொன்னால் உனக்கு ஆச்சரியமாக இருக்கும். என்ன? அந்த ஜெயலட்சுமி ரெண்டு தடவை கல்யாணம் பண்ணி ரெண்டு தடவை டைவர்ஸ் பண்ணியிருக்காங்க. மங்கையர் திலகம்னு பட்டமே கொடுக்கலாம் போல் இருக்கே. ஆமாம், இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்? சன் டிவி வணக்கம் தமிழகத்தில் போன மாதம் இந்த அம்மா பேட்டி கொடுத்து இருந்தாங்க. கடைசி ஒரு பத்து நிமிஷம் பார்த்ததில் இவ்வளவு தகவலும் கிடைச்சது. பைக் சிக்னலில் நின்றது. எதிரெதிர் திசைகளில் பச்சை கிடைத்தவர்கள் வாகனங்கள் பாய்ந்து கொண்டிருக்க சத்யநாராயணன் பார்வைக்கு அந்த ஹீரோ ஹோண்டா பைக் சிக்கியது. உயரமான ஒரு இளைஞன் அதை விரட்டி கொண்டிருக்க பின் சீட்டில் அவனுடைய இடுப்பை அணைத்தபடி காயத்ரி.
தொடர்கதை ஒன்பது. சத்யநாராயணன் கதிரேஷின் தோள்பட்டைகளை பிடித்து உலுக்கினான். அதே காயத்ரி போறா. எங்க? அந்த பைக்குக்கு பின்னாடி உட்கார்ந்துட்டு போறா பாரு. கதிரேஷ் பார்த்தான். அதற்குள் பைக் சீறி போக்குவரத்தில் கலந்து ஒரு பஸ்ஸுக்கு முன்பாய் போய்விட சத்யநாராயணன் பரபரத்தான். கதிரேஷ், அந்த பைக்கை சேஸ் பண்ணு. அவ காயத்ரி தானா? காயத்ரியே தான், சந்தேகமே வேண்டாம். நான் தான் நல்லா பார்த்தேனே. முதல்ல அந்த பைக்கை சேஸ் பண்ணு. கதிரேஷ் சிவப்பு சிக்னலை பொருட்படுத்தாமல் அந்த பைக்கை விரட்டினான். அது இப்போது ஒரு லாரியை ஓவர்டேக் செய்து கொண்டிருந்தது. பைக் பின்னால் உட்கார்ந்திருந்த அந்த பெண்ணின் துப்பட்டா ஏதோ ஒரு கட்சிக்கொடி மாதிரி காற்றில் படபடத்து கொண்டிருந்தது. சத்தி, நீ நல்லா பார்த்தியா? பார்த்தேன், நூறு சதவீதம். அவ காயத்ரி தான், எனக்கு தெரியாதா என்ன? பைக்கில் உத்தான் உட்காந்துட்டு போகிற பொண்ணை பார்த்தா ஏதோ காலேஜில் படிக்கிற பொண்ணு மாதிரி தெரியுது. ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணியிருக்கலாமே. எனக்கு டவுட்டாக இருக்குது சத்தி. அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய் மாதிரி தெரியுமா? காயத்ரியின் நினைவாகவே இருக்கிற உனக்கு பைக்கில் போகிற பெண் காயத்ரி மாதிரி தெரிஞ்சிருக்கலாம். நீ அந்த பைக்கை முதல்ல மடக்கு. அவள் காயத்ரியா இல்லையா வேற யாராவதான்னு தெரிஞ்சிடும். கதிரேஷ் ஆக்சலரேட்டரை முறுக்கினான். டாப் கியரில் பைக் இறக்கைகளை கட்டிக்கொண்டது. தனக்கு முன்னால் போய்க் கொண்டிருந்த வாகனங்களை ஓவர்டேக் செய்து வேகமாய் முன்னேற நூறு மீட்டர் தூரத்தில் போய்க் கொண்டிருந்த அந்த பைக் இப்போது முழுமையாய் பார்வைக்கு கிடைத்தது. பெண்ணின் முகம் பக்கவாட்டில் தெரிந்தது. இப்போ பாரு சக்தி, இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் போ. கதிரேஷின் பைக் வேகம் பிடித்து சீறிக்கொண்டு இருக்கும்போதே அந்த பைக் சாலையின் இடது பக்க வளைவில் திரும்பியது, மறைந்தது. கதிரேஷ், பார்த்து அவங்களை தப்ப விட விட்டுடாத. என்கிட்ட அது நடக்குமா? அந்த பைக்கை மடக்க எனக்கு ரெண்டே நிமிஷம் போதும். பைக் நம்பர் பார்த்தியா? பார்க்க முடியல. நம்பர் பிளேட் மேலே சேறு படிஞ்ச மாதிரி இருந்தது. பர்பஸாகவே அப்படி பண்ணியிருக்கலாம். முன்னால் போய்க் கொண்டிருந்த பைக் இப்போது வேகத்தை அதிகப்படுத்தி ஒரு புல்லட்டாய் மாறியிருக்க இடைவெளி அதிகமாய் தெரிந்தது.